அரச ஊடக திணைக்களம் வழங்குகின்ற அடையாளம் தான், அடையாள அட்டை தான் ஒரு ஊடகவியலாளருக்கான அடையாளம் என்பதை நாங்கள் முற்றுமுழுதாக மறுக்கின்றோம். நேற்றைய தினம் தகவல் திணைக்களத்தில் இரண்டு கலந்துரையாடல் நடத்தப்பட்டது ஊடக அமைச்சருடன், வெகுஜன ஊடக அமைச்சர் நளின் அவருடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலில் ரெண்டு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. ஒன்று ஊடக தேசிய கொள்கை சம்பந்தமானது, அடுத்தது ஊடகவியலாளர் அடையாள அட்டை, அரசாங்கம் வழங்குகின்ற அடையாள அட்டை சம்பந்தமான கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் முதலாவது பிரச்சினை, அரச ஊடக திணைக்களம் வழங்குகின்ற அடையாளம் தான், அடையாள அட்டை தான் ஒரு ஊடகவியலாளருக்கான அடையாளம் என்பதை நாங்கள் முற்றுமுழுதாக மறுக்கின்றோம். ஏனென்றால் அரசாங்கம் ஒரு சாரதிக்கு, ஒரு வாகன சாரதிக்கு லைசன்ஸ் வழங்குவது போல் தான் இந்த சம்பவம், இந்த அடையாள அட்டை வழங்குவது. இதை நாங்கள் கடந்த காலங்களாக இருந்து இந்த ஊடகவியலாளர் அடையாள அட்டை பெறுவதற்கு முற்றுமுழுதான விரோதமான நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். இது ஒரு குறிப்பிட்ட ஊடக அமைப்புகளுக்கு வழங்கப்படுகின்றது, ஊடக நிறுவனங்களுக்கு வழங்கப்படுகின்றது, அரசு அதிகாரிகளுக்கு கூட வழங்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கூட அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த புலனாய்வு பிரிவினர் அடையாள அட்டைகளை பயன்படுத்தி ஊடகவியலாளர்களை அவர்கள் புலனாய்வு செய்வதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனால் நாங்கள் ஊடகவியலாளர் அடையாள அட்டை முற்று முழுதாக நிராகரிக்கின்றோம். அது மட்டுமல்லாது இந்த அடையாள அட்டை வீண் துஷ்பிரயோகங்களுக்கு கூட பயன்படுத்தப்படுகின்றது ஒன்று. ஆகையால் நாங்கள் ஒரு நிறுவனத்தின் ஊடாக ஒரு ஊடகவியலாளருக்கு அவர் கடமையாற்றுகின்ற ஊடக நிறுவனம் வழங்குகின்ற அடையாள அட்டையே அவர் ஊடகவியலாளர் என்றதுக்கான அங்கீகாரம் என்பதுதான் எமது நிலைப்பாடு. இதற்கப்பால் சில ஊடக அமைப்புகள் கூட சில கட்டுப்பாட்டு நிமித்தம் தான் அந்த அடையாள அட்டைகளை வழங்கப்பட வேண்டும். பொதுவாக அந்த அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் நினைக்கின்றார்கள், ஊடக அமைச்சு வழங்குகின்ற அடையாள அட்டை இருந்தால் நாங்கள் எல்லா நிகழ்வுகளுக்கும் பங்கு பங்கு கொள்ளலாம் என்று. இது முற்றிலும் ஒரு தவறான செயல்பாடு. ஒரு நிகழ்வு, ஒரு வெளிநாட்டு ராஜதந்திரி நாட்டுக்கு வருகிறார் என்றால் அந்த அடையாள அட்டை உள்ளவர் முழு அனைவரும் போக வேண்டும் என்ற நிலைப்பாடு இல்லை. ஏனென்றால் அதில் அந்த ஊடக நிறுவனத்துக்கு அது சம்பந்த நிகழ்வு சம்பந்தப்பட்டவர்கள் அறிவிப்பார்கள், எங்களுக்கு உங்களுடைய ஊடக நிறுவனத்திலிருந்து இரண்டு ஊடகவியலாளர் தேவை என்றால் அவர்கள்தான் சிபாரிசு பண்ண வேண்டும் தங்கள் ஊடக நிறுவனத்தில் இருக்கின்ற ரெண்டு ஊடகவியலாளர்கள். அதற்கு பின்பாடு அவர்களுக்கான அந்த நிகழ்வுக்கான விசேட அட்டை ஒன்று வழங்கப்படும். அந்த அட்டையுடன் தான் அவர் கடமையாற்ற வேண்டும். அல்லது அவர்கள் ஊடகவியலாளர் ஊடக அமைச்சினால் வழங்கப்படுகின்ற அடையாள அட்டை காட்டி சேர்க்க வேண்டிய தேவை இல்லை. இதனால் முற்று முழுதாக நாங்கள் இந்த அடையாள அட்டையை வெறுக்கின்றோம். இதன் காரணமாகத்தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டளவில் இலங்கை உழைக்கும் ஊடகவியலாளர் சங்கம் ஒரு அடையாள அட்டை விநியோகிக்கப்பட்டது. அந்த அடையாள அட்டை மிகவும் பிரயோசனம். அதை பயன்படுத்தி செய்தி சேகரிப்பவர்கள் நிகழ்வுகளில் கலந்து கொண்ட சம்பவங்கள் இருந்தது. அதற்கப்பால் நாங்கள் இந்த சமூக வலைத்தளங்கள் சம்பந்தமான ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவதில்லை. ஆனால் அது அதில் சில பிர முரண்பாடு இருக்கலாம். ஆனால் நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஊடகங்களுக்கான அடையாள அட்டையை ஐஎஃப்ஜே இலச்சினையுடன் இலங்கை உழைக்கும் ஊடக சங்கம் விநியோகித்திருக்கிறது. அதை பாவிப்பதற்கான அங்கீகாரம் இந்த அரசு வழங்கப்பட வேண்டும். இதுதான் நமது நிலைப்பாடு. அடுத்தது கலந்துரையாடப்பட்டது ஊடக தேசிய கொள்கை. அது ரணில் விக்ரமசிங்க அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு ஊடக தேசிய கொள்கை. அது வெறுமனே ஆங்கில மொழியில் மட்டும்தான் அது வெளியிடப்பட்டிருந்தது. அதற்கு இலங்கை உலக்கி ஊடக அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் அதற்கு எதிரான கருத்திலே இருந்தது. அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது சம்பந்தமாக நாங்கள் பல முறை பல தடவை ஊடக அறிக்கைகள் விட்டிருக்கின்றோம், கலந்துரையாடல் நடத்தியிருக்கின்றோம். ஆனால் அதில் சில திருத்தங்களை செய்து ஜூன் மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாக சமர்ப்பிப்பதாக சொல்லியிருந்தார் நளின் திசாநாயக்க. அவர் சொன்னது போல் அதை நாங்கள் முற்றாக மறுத்துட்டோம். நேற்றைய கலந்துரையாடலில் அந்த தேசிய கொள்கை முற்றாக நிராகரிக்கப்பட்டு அதை புதிய முறையில் பல சமூக ஊடகங்கள், சமூகவியலாளர்கள், ஊடக அமைப்புகள் போன்றவற்றுடன் கலந்துரையாடி இதற்கான ஒரு தேசிய கொள்கை உருவாவதற்காக ஊடக அமைச்சர் ஒத்துக்கொண்டார். அதுக்கு அவருக்கு நாங்கள் முதலில் எங்கள் சங்கத்தின் சார்பாக அவருக்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஊடக தேசிய ஊடக கொள்கை என்பது வெறுமனமே இலங்கையை பொறுத்த மட்டில் தேசிய ஊடக கொள்கை ஊடகங்களுக்கு மட்டும்தான் என்றாலும் மருத்துவர்களை அங்கீகரிக்கக்கூடிய மருத்துவ சங்கங்கள் ஒன்று, பொருளியலாளர்களை அங்கீகரிக்கக்கூடிய சங்கங்கள் ஒன்று, கணக்காய்வாளர்களை அங்கீகரிக்கக்கூடிய சங்கம் ஒன்று, சட்டத்தினரை அங்கீகரிக்கக்கூடிய சங்கங்கள் ஒன்று, ஊடகங்கள் பதிவு செய்ய மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் பிரஸ் ஆபஸ்மேன் என்ற நிறுவனம் ஒன்று. ஆனால் இலங்கையில் ஊடக நிறுவனங்கள் சம்பந்தமாக நடைபெற்ற இதுகளை சமர்ப்பிப்பதற்கான ஒரு நிறுவனம் இல்லை. ஆகையால் இது போன்ற ஒரு தனிநபர் நிறுவனத்தை உருவாக்க வேண்டும் என்பதும் எமது கோரிக்கையாக இருக்கின்றது. என்பதால் இதை நாங்கள் பரவலாக கலந்துரையாடி எங்கள் சங்கத்தினூடாக கலந்துரையாடி இதை வெளிக்கொண்டு வர என்பது இந்த காலத்தின் கடமையாகும். இந்த ரெண்டு விடயங்களும் எமது சங்கத்தினால் முற்றாக முழுமையாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவதானிப்போம், அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆகையால் நாங்கள் எங்களுக்கு இப்போ பொதுவாக நாங்கள் வழங்குகின்ற அடையாள அட்டை என்பது வெறுமனமே ஒரு அங்கீகாரமற்ற அடையாள அட்டை அல்ல. எமது இலங்கை உலக்கிய ஊடக சங்கம் பாராளுமன்ற ஆக்ட் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, தொழில் தொழிலாளர் தொழிலாளர் காரியாலயத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகையால் நாங்கள் வழங்குகின்ற அடையாள அட்டைக்கு முழுமையான அங்கீகாரம் உண்டு. அது மட்டுமல்லாது சர்வதேச ஊடக அமைப்பான ஐஎஃப்ஏ உடனும் நாங்கள் தொடர்பு அவர்களுடைய இலச்சினையும் அதில் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் இந்த அடையாள அட்டை உங்களை கடமையை செய்வதற்கு தயங்காதீர்கள். அப்படி வந்தால் நீங்கள் அதில் உங்களுடைய ஊடகவியலாளர் என்ற முறையில் அதற்கான எதிர்ப்பை தெரிவியுங்கள். தெரிவித்து இந்த அரசாங்கம் வழங்குகின்ற அடையாள அட்டை என்பது எம்மை பொறுத்த மட்டில் வெறுமனமே அது ஒரு சாரதி அனுமதி பத்திரம் என்பதுதான் எமது கருத்து. அந்த சாரதி அனுமதி பத்திரம் என்பது அவரை அழைத்து மோட்டார் திணைக்களம் அழைத்து அவருக்கென பயிற்சி வழங்கப்பட்டு அவரை பரீட்சை எழுத வைத்து வழங்கப்படுகின்ற ஒரு சாரதி அனுமதி பத்திரம், லைசன்ஸ், அது அதெல்லாம் எங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எங்களை ஒரு ஊடக அமைப்பு, ஊடகம் என்று எங்களை ஒரு ஊடகவியலாளராக அங்கீகரிக்கின்றது. அவர்கள் எங்களை ஊடகவியலாளராக அங்கீகரிக்க வேண்டிய தேவை இல்லை. அந்த ஊடக நிறுவனம் எங்களுக்கு வழங்குகின்ற அடையாள அட்டையும் பெறுமதியானது, பெறுமதி வாய்ந்தவை. அவைகளை பயன்படுத்துவதற்கு ஊடகவியலாளர் நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். வெறுமனமே அந்த அரசாங்கம் வழங்குகின்ற ஊடக அடையாள அட்டை வெறும் கண் துடைப்பு, அதில் பிரயோஜனம் அற்றவை என்பதை நாங்கள் மன உறுதியுடன் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.